Melur black Paras Sokkanathapuram மண்ணின் மைந்தர் எஸ் பி பிரபா மதகு கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற சிவமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி எட்டு வண்டிகள் இருபத்தி எட்டு வண்டிகள் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள். சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனாரா நகரம்பட்டி கிருத்திகாவா போட்டுமுடி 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 பாகனேரி நேசமணி போட்ட கிராபியா உறங்கான்பட்டி காவல்துறை கதிரேசனா ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலமா எங்க பாப்பா சொக்கநாதபுரம் மண்ணின் மைந்தர் எஸ் பி பிரபா மதகுபட்டி டி ஆர் அழகுவா எங்க பாப்பா வெள்ளை நாயக்கன்பட்டி முத்துப்பிடாரி அம்மன் துணை துகில் திருப்பலியா நகரம்பட்டி கல்லுப்பட்டியா நரசிங்கம்பட்டி மேலூரா என் டி பட்டியா பழையூர்பட்டி திருப்பதி அம்பலமா அணைப்பட்டி பாண்டியனா எங்க பாப்பா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சக்கந்தி மில்கேடு பாண்டி கோனார் சின்னமனூர் தனாசியா, இரண்டாவதாக நகரம்பட்டி கிருத்திகா கிருத்திகா, மூன்றாவதாக பாகனரி ராமநாத நேசமணி போட்டோகிராபி, நான்காவதாக உதயன்பட்டி காவல்துறை கதிரேசன் மந்தை கருப்பண சாமி துணை, ஐந்தாவதாக
முத மாடை விட்டுலாம், முத மாடை விட்டுலாம், ஸ்லோ பண்ணி ஓட்டிங்க. நானே தத்துரா பத்திரா ஓட்டுறேன், அதே நானே தத்துரா பத்திரா ஓட்டுறேன். எட்டியே விட்டாரு.
ஆறாவதாக கிடாரிப்பட்டி கிருஷ்ணா ஆட்டுக்குளம் திருத்தாடி அம்பலம், ஏழாவதாக அண்ணா வந்துருங்க.
எடுத்து மாடு ஓத்த
வீடியோ மாடுமாடு முன்னாடி வந்துருங்க, மாடுபட சேர்ந்துட்டு வந்துருங்க.
ரெண்டை விட்டுருண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம்
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க, நிப்பாட்டெலாம் வேணாம், அப்படியே மூவ் பண்ணி மூவிங்லேயே இருக்கட்டும். இதான் ஓட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக பாகைநேரி ராமநாதன் நேசமணி போட்டோகிராபி ஓட்டி வருகின்ற சாரதி ராமநாதன்.
முன்னாடி தானே வரும்,
ஓட்டாளி உள்ளூட்டி கவனம், வலது பக்கத்துல கார் நிக்குது, வலது பக்கத்துல கார் நிக்குது, இங்க இங்கே வலது பக்கத்துல கார் நிக்குது.
பின்னாடி பாருண்ணே.
முத மாடு மரல எடுத்துருவோமா?
ஆ பின்னாடியே வச்சுக்கோங்க, பின்னாடி இருந்து கூட எடுத்துக்கோங்க.
நரசிங்கப்பட்டி ராமசாமி நினைவாக சத்தர் மேலூர் நல்ல பிளாட்பாரம் தனசேகரா.
பின்னாடி நல்லா தெரியுதுண்ணே, முன்னாடி சன்லைட் அடிக்குது.
எங்க பாப்பா முதல் பிடிப்பதற்கு நீயா நானா என கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சக்கந்தி மினிக்கேடு பாண்டிக்கோனா சின்னமனூர் தனாசியார் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா.
என்ன நல்லா இருக்கு. சரி அப்படியே போட்டோம்.
இந்த டீம் பூரா வந்துடும். இப்போ இப்போ வந்து ஆட்டத்தை
இரண்டாவதாக பாகனேரி பாகனேரி ராமநாதன் நேசமணி கோட்டை
வரிசையாக விடுவோமா?
இல்லை இல்லை கொஞ்சம் தூரம் போகட்டும், ஜாயினில் வருது.
சரி
உரிமையாளர் ராமநாதன்.
பேக்கரிக்கிட்டே எதுவும் கொடி.
மூன்றாவதாக
ஆ
மூன்றாவதாக உறங்கான்பட்டி மந்தை கருப்பண சாமி துணை காவல்துறை கதிரேசா.
இந்த
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக
மூணு மாடை விட்டுருவோம்ண்ணே, மூணு மாடை விட்டுருவோம்.
ஆ
அப்படியே ஏற்றிங்க.
நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக மேலூர் பிளாக் பாரத் பிளாக் பாரத்
சேர்ந்துக்கிச்சா?
துகில் துகில் திருப்பதி துகில் அண்ணே வீடியோ தம்பி இந்த கூட்டு ஏய் தம்பி
கலப்பான போறாங்க. சரி போட்டு எடுத்துட்டு போவோம்.
ஆ ஓகே.
ஆ
என் தாரை எங்கிட்டு போட்டு நாட்டியாராப்ல
போச்சுடா. அது நல்ல மாடியா அந்த அவர் ஓட்டுறாருல
அந்த இடம்.
ஐயாட்ட கிடந்துச்சு இந்த வரத்துக்கான வா
ஆ ஓகே. இங்கிட்டு போட்டோம்
ஓடையா.
போட்டோம். பின்னாடி இருந்து போன டீம் போயிருச்சு பாருங்க முன்னாடி.
ஆ அதுதான் அது தரப்பட தரப்பட நல்லா கடந்து வச்சுல. ஏன் முன்னாடி போயிட்டாப்லையோ?
அதான் முன்னாடி போயிருச்சுண்ணே. முன்னாடி கிடந்த அந்த மாதிரி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
உறங்கான்பட்டி உறங்கான்பட்டி மந்தை கருப்பணசாமி காவல்துறை கதிரேசா
சேர்த்துக்கிட்டே வா.
ஒன்றல்ல அண்ணே இப்போ ஓட்டி வரட்டும், இப்போ ஓட்டி முன்னாடி வரட்டும். யார போற போட்டீங்க வண்டி முன்னாடி வரட்டும்.
எங்கிட்டாலும் போய்க்குங்க.
வீட்டுக்காரர் தள்ளிட்டு போறாரு, வந்துருங்க.
ஓட்டிக்கிங்க.
ஓட்டுறாரு, உள்ளோட்டி எங்க போறாரு, இணையவா திட்டு போற. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக என்டிப்பட்டி மலை சாமியா, தர்குப்பட்டி பிரேமா. எங்க பாப்பாங்க? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு, ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், வலது பக்கம் காரு. மீண்டும் அண்ணே அந்த வீடியோ வண்டியில தள்ளி விட்டாதியா, திரும்பி பாக்கணுமே. இந்த மூணு பேர் வர்றீங்கல்ல, என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க.
அண்ணே ஓட்டேன் ஓட்டினேன் ஓட்டினேன் மாடு வந்துருச்சுண்ணே. அண்ணே ஓட்டினேன் மாடு வந்துருச்சுண்ணே.
பாப்பா தயவு செஞ்சு அண்ணே நம்ம வண்டி முன்னாடி போய்க்கிறேன், அட்வான்ஸா கொஞ்சம் ஓட்டி வச்சுக்கணே. வாங்க தம்பிகளா, மாடெல்லாம் பாவம் தேனி மாவட்டத்துல இருந்து வந்திருக்கியா, வாங்கயா தம்பி. அந்த ஆரோன் பைய உன்னை தானே சொல்றேன். வாப்பா சாமி, வாப்பா, அன்பா சொல்றேன் கேளுப்பா, வாப்பா. இம்ப வண்டியில போற முன்னாடி தள்ளி விடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தள்ளி விடுப்பா. ஏன் இங்கிட்டு தள்ளி விட்டுறாரு ரோட்ல, அங்கிட்டு தள்ளி விடுறான், முன்னாடி தள்ளி விடுறேன்னா அங்க தள்ளி விட போறேன் பாரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்திட எட்டிப்பட்டி எட்டிப்பட்டி பழனிசாமி ஐயால்துறை போலீஸ் ஆர்மி விஓ பூர்த்தி வருகின்ற இருபத்தெட்டு வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க.
லைட்டாக ஓட்டினேன்.
முதல் சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை. நான் வந்துட்டான மஞ்சள் தலப்பா கொண்டே விட்டானே. ஏய் தம்பி வாயா, இங்கே வர வேகத்துல இங்கே திருப்பிக்கலாமே போனே போட்டுமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம்
ஓட்டிங்க ஓட்டிங்க. ஏ ஹே ஹே தெருவு சுற்றிடுறேன். ம் ஆ
பெட்ரோலை போட்டு இருநூறு கிலோமீட்டருக்கு அங்கிருந்து வந்திருக்க மாட்டா, உங்களால கெடுத்துடக்கூடாது. ஐயா போச்சா கொண்டே விட்டீங்களா எங்களை அப்படின்னு படிக்க மாட்டை வருஷம் விட்டுப்பா. பச்சை கொடியில மாடு வருஷம் விட்டுருங்க. என்டிப்பட்டி மலைச்சாமி, தெற்குப்பட்டி பிரேம், பாகநேரி ராமநாதன், நரசிங்கம்பட்டி திருஞானம்.
சுற்றிடுறேன் சுற்றிடுறேன். ஆ பச்சை கொடின்னு அந்த பெண்டுக்கிட்ட போட்டிருக்காங்கண்ணே. பெண்டு. ஆ திரும்பிடுண்ணே திரும்பிடுறேன். ஓட்டுனே நீ ஓட்டிக்கணே. ஓகே ஓகே. திரும்பினே திரும்பினே ஓட்டினேன் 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 ஓட்டினேன்.
போட்டு மாடு கவுக்கு என்னடா மாடு திருப்பி
ஸ்லோ.
வண்டியை கவுக்கு விட்டுட்டாங்க.
ஐயோ ஸ்லோண்ணே.
எல்லா மாட்டும் ஓடியாடல் இல்ல. ஓட்டாளி உள்ளாட்டி கவனம். வலது பக்கத்துல கார் நிக்குது, வேன் நிக்குது, ஓட்டாளி உள்ளாட்டி கவனம்.
ஏறுண்ணே, கொஞ்சம் தூரம் போ, கொஞ்சம் தூரம் போனேன். கரெக்டாக சென்டர்ண்ணே. ஆ ஸ்லோ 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 ஸ்லோ.
ஆ போட்டுப்பா போட்டுப்பா போட்டுமே, நார்மலா போயிட்டே இருங்க. முதலில் கொடி எடுத்து தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்திடாய். எங்க பாபா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடார். வெள்ளலூர் நாடு, வெள்ளலூர் நாடு பழையூர்பட்டி சிரங்கமலை காளிதுணை திருப்பதி அம்பலம். ஏன் பெரிய இருப்ப நம்பலம் ஆமா. இரண்டாவதாக ஏன் போட்டுமே போட்டுமே அண்ணே போட்டுமே. இரண்டாவதாக என்டிப்பட்டி என்டிப்பட்டி பழனிசாமி பழனிசாமி ஐயாத்துரை காவல்துறை ஐயாத்துரை ஐயாத்துரை போலீஸ் வழக்கறிஞர் போலீஸ் ஆர்மி விஓ ஓட்டி வருகின்ற சாரதி மலைச்சாமி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது அணே அந்த ஒன்னு ரெண்டுக்கு பர்த்தாடி வர்ற டூ வீலர் பூரா வந்துருங்க. மூணு நாலு அஞ்சு சேர்ந்து வருது, வந்துருங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு வீடியோ கடைகளை தள்ளி விட்டுறாம நீங்க பூரா தயவு செஞ்சு முன்னாடி வந்துருங்க.
அண்ணே விட்டுருவான் விட்டுருவான்.
அவங்க பூரா எடுத்துக்கிட்டே வந்துருவாங்க. ரெகுலரா அவங்க எடுக்கிறவங்க தான். நீங்க வந்துருங்க அண்ணே.
ஓடி ரைட்டில் ரைட்டில் வச்சு விட்ருங்க.
அந்த ஃப்ரண்ட் நம்ம கமிட்டி வண்டி திரும்பி பார்க்காதீங்க, நீங்க வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு பழையூர்பட்டி சிரங்கமலை காளிதுணை திருப்பதி அம்பலம் திருப்பதி.
என்னடா அது?
நான் டூ வீலர் சேருது ஒரு சைஸா, அப்புறம் முன்னாடி போகவே முடியாது.
ஏய் மாடு சேர்த்துக்கிட்டே போடுறா, மாடு சேர்த்துட்டேடா. ஏய் ஏய் பின்னாடி வருது அப்படி ஓட கட்டியா, சும்மா ஓட கட்டியா, சும்மா போடு.
போவான். ஆ போவான்.
தப்புவா? ஆ பின்னாடி அழுக்கு டச்சாகுதா?
அஞ்சு வண்டி போதா முன்னாடி?
நாலு வருஷம் போகுது.
இப்போ அஞ்சுக்கு தான் எங்கே போட்டியா?
ஆ என்னடா
ஆஹா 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 ஆஹா.
அது ஓட மாட்டேன்.
ஐயோ ரெண்டும்ல சேர்ந்துக்கிட்டுல போகுது. போவா. ஏறினே ஏறினே ஏறினே.
வரது
வாட்டு லாயிட்டா.
வரட்டு.
ஆ
ஆ ஓகே.
யாரா?
ஏறிக்கிறோம். ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி. கேன்ட்ரு
போதுமா போதுமா போதுமா.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
போதுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தேனி மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்திட எட்டிப்பட்டி எட்டிப்பட்டி பழனிசாமி பழனிசாமி ஐயாத்துரை போலீஸ் போலீஸ் ஆர்மி விஓ ஓட்டி வருகின்ற சாரதி மலைச்சாமி.
தெரியுது தெரியுது. ஓட்டாளியே எல்லாம் ரெண்டு மாடு போச்சு.
இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு பழையூர்பட்டி சிறந்தமலை காளிதுணை திருப்பதி அம்பலா ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம்.
பார்க்கலையே. ரெண்டு வண்டி போயிடுச்சு உள்ள.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு போட்டுமே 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 வலது பக்கம் காரு வலது பக்கம் காரு பச்சை கொடி ஆன்லைன் பண்ணி போட்டாக்கிறாங்க.
போட்டு முன்னாடி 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 முன்னாடி
நான் கவனாக நரசிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக வேலூர் பிளாக் பாரத் எங்க பாப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டமா வெள்ளலூர் நாடா? வெள்ளலூர் நாடு பழையூர்பட்டி திருப்பதி அம்பலமா எண்டிப்பட்டி பழனிசாமியா? எங்க பாப்பா. கடுமையான போராட்டம். தெற்குப்பட்டி பிரேமா எண்டிப்பட்டி எண்டிப்பட்டி மலைச்சாமியா? அண்ணா டூ வீலர்ல முன்னாடி இந்த வர்றையில மூணாவது வண்டி ரெண்டாம் மாட்டு பிரதர் வந்து நிப்பாட்டிடு. கதிரவண்ண மையம் நிப்பாட்டி இருப்பா தம்பி, ஓரங்கட்டி நிப்பாட்டு. வா முன்னாடி வர்றியா என்ன சொல்ற? யாசினு நீ ஒரு உள்ளோட்டி, நீ போகல மட்டும் டூ வீலர்ல போகல, ஆனா கம்ப கம்ப காட்டுவீல. வாயா முன்னாடி. ஒரு வண்டி தண்ணி வந்து பின்னாடி ஒரு வண்டி வந்துருச்சா? ஏன்டா தம்பி இப்படி பண்ற? வாடா.
ஓட்டிங்க.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கு. உங்களை சொல்றதை விட மாட்டுக்காரங்க சொன்னா ஏதாவது பிரயோஜனம். உங்களே சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன பண்றது? அண்ணா இந்த சேவ் பண்ணி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. கேமரா வா சூப்பர். தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தேனி மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்துகிறார் எண்டிப்பட்டி எண்டிப்பட்டி பழனிசாமி ஐயாத்துரை ஐயாத்துரை காவல்துறை ஆர்மி வியோவா ஓட்டி வருகின்ற சாரதி மலைச்சாமி மலைச்சாமி. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு பனையூர்பட்டி சிரங்கமலை காளிதுணை திருப்பதி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் ஆகாஷ். மூன்றாவதாக பாகனேரி மண்ணின் மைந்த ராமநாத நேசமணி போட்டோகிராபிய. நான்காவதாக நர சிங்கம்பட்டி ராமசாமி அம்பலம் நினைவாக சஸ்வான் சஸ்வான் மேலூர் பிளாக் பாரத். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சக்கந்தி வில்கேட் பாண்டிக்கோனா சின்னமனூரை சேர்ந்த கணக்கு தனசியா ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா.
போட்டுங்க, பிரிக்கிறாங்க.
ஒன்னு ரெண்டு தனி, மூணு நாலு அஞ்சு தனி.
ரெண்டு பேருமே இறங்குறாங்க. நீங்கள் சென்டரில் போட்டுக்கணே.
எங்க பாப்பா முதலிடத்தை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி பழனிசாமியா தெற்குப்பட்டி பிரேமா? எங்க பாப்பா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக எட்டிப்பட்டி, இரண்டாவதாக வளையூர்பட்டி. எங்க பாப்பா கடுமையான போராட்டம். மூன்றாவதாக பாகனேரி போட்டோகிராபி நேசமணி, நான்காவதாக சக்கத்தி மில்கேடு பாண்டிக்கோனார் சின்னமனூர் தனாசியான், நான்காவதாக ஐந்தாவதாக பழனிசாமி ஐயாத்துரை, பழனிசாமி ஐயாத்துரை
அந்த கத்தப்பட்டு
போட்டோகிராபி ராமநாதா. பதினெட்டாவது
ஓட்டிங்க லைட்டா.
நான்காவதாக சக்கத்தி மில்கேடு பாண்டி கோனார்
நிற்குதுண்ணே.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி
ஏண்டா ஏய் நறுக்குல ஓட சொல்லேன், நறுக்குல ஓட சொல்லேன், ஆ நறுக்குல ஓட சொல்லேன். நாளைக்கு மாடு குத்தி ஓட்டேன்.
ஆமாம், கை ஓடிக்குதுண்ணே. போட்டா ஓட்டுங்க ஓட்டுங்க, வெளியே வந்துடுங்க.
எங்க பாப்பா முதலிடத்தை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி மலைசாமியா தெற்குப்பட்டி பிரேமா? தம்பி ரெண்டு மணி வண்டியில தம்பி மலைசாமி உள்ளோட்டி ஆகாசு ரெண்டு பேரும் வண்டியில ஏறுங்க சாமியெல்லாம். மறிக்காம வெர்ரசு ஓட்டிக்கங்க. இன்ன வரைக்கும் எப்படி ஓட்டிக்கிறது அது மாதிரி வெர்ரசு ஓட்டிக்கங்க. மாட்டுக்கு மாதிரி வெரசு ஓட்டிக்கங்க. எங்க பாத்துருவான் உங்க தம்பி வண்டியில ஏறினா ஏறு ஏற சொல்றப்ப ஏறி இருந்தேன். எட்டிப்பட்டி உள்ளோட்டி வண்டியில ஏற சொன்னா ஏறி இருந்தேன். ரெண்டு உள்ளோட்டி சமங்கட்டில ரெண்டு உள்ளோட்டி வண்டியில தான் இருக்கணும். வண்டியில இருக்கு மாட்டுக்கு மாடு ஓட்டாளி ஓட்டாளி ஓட்டிக்கங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமைகளை சேர்த்தினா மலையர்பட்டி, மலையர்பட்டி திருப்பதி அம்பலா, மலையர்பட்டி திருப்பதி அம்பலா, குரங்கமலை காவிரி மலையர்பட்டி திருப்பதி அம்பலா.
ஓட்டுங்க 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 ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக எட்டிப்பட்டி எட்டிப்பட்டி பழனிசாமி, பழனிசாமி. மூன்றாவதாக பாகினரி நேசமணி ராமநாதா நான் காவலாக சின்னமனூர் தனசியான் தனசியான். அண்ணே எலிய தாண்டி பாட்டு, எலிய தாண்டி பாட்டு, எலிய தாண்டி போரு, எலிய தாண்டி போரு. எங்க பாப்பா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமைகளை சேர்த்திட பழையூர்பட்டி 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 திருப்பதி அம்பலம் திருப்பதி அம்பலம்.
ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டு.
மாட்டுப்படி மாட்டுப்படி போமே மாட்டுகள் மைக்கட்டி நிற்கிறது.
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
இரண்டாவதாக எம்டி பட்டி
அப்படியே நில்லுங்க, வந்துடுறேன். அப்படியே நில்லுங்க, வந்துடுறேன்.
அப்பா பேனா கொடுங்கப்பா. தம்பி டேய் அறிவிக்க மாட்டேடா. டேய் நாலாம் மாடு படிக்கிறோம் படிக்கிறாரா டேய். மூன்றாவதாக பாகினரி ராமநாதன் நேசமணி போட்டோகிராபி. ஏன் எலிய தாண்டி பிடிச்ச குறைஞ்சு வருவிடா ஏதோ.
ஆ போ. ஆ அஞ்சு வாயா வாயா.